அவங்க ஜென்ரலாக ஒரு விஷயத்தை கேட்கும்போது இவர் ஸ்டாம்பேடுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப காலமாகவே இதை அட்ரஸ் பண்ணி நாம ஒரு கருத்தை சொல்லியே ஆகணும் அப்படின்றதுல அவர் வெயிட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு அப்படி தெரியுதா?
இல்லை, கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து எல்லாருமே அதை வந்து கவனிக்கிறாங்க, அது குறித்து கருத்துக்களை சொல்கிறாங்க. ajith வந்து கருத்து சொல்வதற்கான நேரம் இப்போ தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக அவர் அன்னைக்கே கூட ஒரு அறிக்கையை அதை வெளியிட்டிருக்கலாம். ஏன்னா அவர் சார்ந்த மண் தானே இது, அவரை கொண்டாடிய மண் தானே இது. அங்கே ஒரு பெரிய பேரிழப்பு ஏற்பட்டிருக்கும் போது மறுநாள் ஒரு ட்விட்டரில் அவருடைய கவலையை அவர் பகிர்ந்திருக்கலாம். பட் ஏதோ ஒரு காரணத்தினால இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோமேனு அவர் காத்திருந்திருக்கலாம். அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பற்றி பேசுகிறாரு. பட் பொதுவாக அவர் சினிமா குறித்து சொன்ன கருத்துக்கள் தான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த சினிமாவும் இந்த கூட்டமும் தான் அவரை வளர்த்து விட்டுச்சு. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக அவர் வந்திருக்கும் பொழுது திரும்பி பார்க்குறாரு, திரும்பி பார்த்து நாம் இவ்வளோ அழுக்குகளை கடந்தால் வந்திருக்கோம்னு நினைக்கிறாரு. ஸோ அதைத்தான் வந்து அவருடைய வார்த்தைகளில் பல்வேறு விதமாக வெளிப்படுது. என்ன சொல்கிறாரு, இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்சோ அல்லது வந்து வேறு ஏதோ நிகழ்வோ நடக்கும்போது இந்த மாதிரி நடக்குதான்னா இல்லை, சினிமாக்காரர்கள் சினிமா ஃபங்க்ஷன் நடக்கும்போது தான் இதெல்லாம் வருது அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ ஒட்டுமொத்த சினிமாக்காரர்களையும் இந்த சினிமா ரசிகர்களையும் அவர் வந்து ஒரு இடத்துல வச்சு தான் பார்க்குறாரு அவர். நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து இந்த கருத்துக்கள் அவர் சொல்கிறார் இல்லையா, இதுதான் நீண்ட காலமாக அவர் மனதில் இருந்திருக்கணும். இப்போது 64வது படம் பண்ண போகிறார், 63 படம் பண்ணி முடிச்சிட்டார்ல. உங்களுடைய 55வது படத்துலையாவது இந்த கருத்தை நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல.